ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. டேஸ்டியான ஒயிட் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி காஞ்சது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து எவ்வளவு தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யல வந்து உப்புமா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலை விட தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை ரவை நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் வந்து இது விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து உப்புமா எடுத்துக்கவே மாட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுவாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தா கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததே கடலப்பருப்பு உளுந்து பருப்பு அரை அரை ஸ்பூனு சேர்த்திக்கங்க. அது நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு கீழே வரணும். இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும் விட்டுட்டிங்கன்னா. இதே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கடலப்பருப்பு உளுந்து பருப்பு பொரிஞ்சு வர ஸ்டேஜில் பார்த்தா சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் உப்புமாவுக்கு. பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா இனிச்ச மாதிரி ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டதுக்கப்புறம் மிளகா வத்தல் வந்து ஒரு 4 எண்ணெய் கட் பண்ணி சேர்த்திக்கங்க. கருகாப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கங்க. எந்த ஒரு டிஷ் செய்யல பார்த்தீங்கனாலுமே சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் நம்ம அதில் கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டா சீக்கிரமாக வணங்கிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் மிளகாயெல்லாம் இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் ஒரு பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு நல்லா வணக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். இது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து ஈஸியான முறையில் வந்து உப்புமா செஞ்சு பார்க்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் தாளித்து விட்டு தண்ணி ஊற்றுனதெல்லாம் வந்து பாயில் ஆகிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1/4 கிலோ ரவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். கருகாமல் பார்த்துக்கோங்க. சிம்மில் போட்டுக்கோங்க அடுப்பை. நான் எந்த ஸ்டேஜில் வந்து இதாகணும்னு சொல்கிறேன். ரொம்ப கருகவும் கூடாது, நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. பாயிலான தண்ணியில் வந்து நம்ம ரவையை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணையில் நான் காமிக்கிறேன்.
தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ரவை வந்து போடையில் பாரு இப்படித்தான் போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஃபுல்லாக கொட்டிட்டால் வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். இதே மாதிரி வந்து நம்ம ஒரு கையில் வந்து ரவை வந்து போடணும், ஒரு கையில் வந்து மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து புருடு புருடாக வந்துடும், கட்டி கட்டியாக வந்துடும். ரவை வந்து வேகாது, உருண்டை உருண்டையாக ஆன மாதிரி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸுக்கு இது ஒரு டிப்ஸு. தெரியாதவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே கொட்டிடுவாங்க. அப்படியே கொட்டையில் என்னாகும், கட்டி கட்டியாக சேர்ந்துடும், ரவை நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொத்தமல்லி தழையை வந்து தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கும்போது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து உப்புமா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுனால இந்த ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் friends. Okay, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.